கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயித்த வரலாறு கிடையாது. குறிப்பாக இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, எங்க கட்சி கொடியை கூட ஏற்ற முடியலங்கிறார். எங்கேயாவது மேடை ஏறினா போலீஸை காலை வராம திட்டாம வந்திருக்காரு அவரு. திமுகவுடைய யுக்தி என்னன்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும். ஆனா எந்த இடத்துலையும் கூட்டணி கட்சிகள் வளர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு தாவேக்காங்கிற வடிவில் ஒரு புது வாய்ப்பு வந்து பெரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை அவங்க பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இங்கே மரியாதை கிடைக்காம இங்கே ஒரு 20 எம்எல்ஏ இருக்கிறதுக்கு மரியாதையோடு அங்கே ஒரு 10-15 எம்எல்ஏ இருந்தால் கூட போதும் இல்லை. திமுகல பராசக்தின்னு படம் எடுத்தாங்க இல்லையா, யாரை எதிர்த்து எடுத்தாங்க அந்த படத்தை? அப்போ கூட இருக்கிற கூட்டணி கட்சியவே நீங்கள் அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு படத்தை எடுக்கிறீங்க. அவங்களுடைய கூட்டணியும் திமுக வச்சிருக்குது. இப்போ படத்தை பார்க்குறீங்க, அப்புறம் காங்கிரஸை மட்டுமா பார்த்துட்டு ஐயா என்ன காங்கிரஸ் இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறவங்க பூரா கேட்குறான், ஏயா இந்த மாதிரி காங்கிரஸ் கூட நீ ஏன் கூட்டணியில் இருக்கிறேன்னு திமுகவை பார்த்து கேட்டாங்களா இல்லையா? திமுக யாரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸை எதிர்த்து தானே அவங்க கிட்ட இருந்து ஆட்சி எடுக்கணும்னு தானே எடுக்கிறீங்க. மைனாரிட்டி ஓட்டு பெரும்பான்மையாக திமுக கூட்டணிக்கு வந்துச்சு, அது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன காரணம்னா அந்த மைனாரிட்டியினுடைய ஓட்டு இங்கே திமுக கூட்டணி கிடைக்கிறதுக்கு காரணம் காங்கிரஸ் கூட இருக்கிறது. அப்போ அவ்வளோ பெரிய வாக்கு வங்கி மைனாரிட்டியை வாக்கு எடுத்தும் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் கூட நீங்க ஜெயிக்கிறது வெறும் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் நீங்க ஆட்சியை ஜெயிக்கிறீங்கன்னா காங்கிரஸ்னால திமுக ஜெயிச்சுதா இல்லையா? இப்ப காங்கிரஸ் வந்து தவெக கூட போகுதுன்னா வெறும் காங்கிரஸ் மட்டும் போகாது, அது பல பேர்த்த கொஞ்சம் யோசிக்க வைக்கும். டாக்டர் ராம்தாஸ் ஃபென்ஸ்ல உட்காந்துருக்காரு, யோசிப்பாரு. தேமுதிக முடிவே எடுக்காம உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க மீட்டிங்ல வேற சுதீஷ் பேசுறாங்க, பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய நானுன்னு எங்க அக்கா வந்து துணை முதல்வராக பதவி எடுக்கிறதுக்கு உறுதிமொழி படிக்கணுங்கிறாரு. எங்க நடக்கும் அது?
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சிட்டி ஃபாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவர் கூட அரசியல் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் குரு.
சார், சமீபமாக அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. அதை நம்ம பல விதத்தில் எடுத்துக்கலாம். புதிய கட்சிகள்லாம் உள்ளே வந்திருக்கு. பட் அதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி எப்படி இருக்கு சார்? எவ்வளோ வலுவாக இருக்கு உங்களோட பார்வை?
அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்டாக்ட்னு. அந்த இன்டாக்ட்டுங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்தின மாநிலம் தமிழ்நாடாக தான் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக திமுக கூட்டணிக்காரங்க தான் அந்த வார்த்தையை நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்
ஆனால் அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ஒரு பெரிய அணுகுண்டு வெடிக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது.
ம்
காரணம் காங்கிரஸினுடைய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற கோரிக்கை, அதோடு இல்லாமல் 40க்கு மேற்பட்ட இடங்கள், ராஜ்யசபா உறுப்பினர், ஸோ பெரிய அளவுக்கு டிமாண்டை வச்சுருக்காங்க.
ம்
அது ஏற்கனவே ஒரு தடவை சபரீசன் அவர்கள் போயிட்டு ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனைகள் சமாளிக்க முடியாமல் போகிற போது கனிமொழி அவர்களும் போயிட்டு வந்தாங்க.
கனிமொழி.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் பத்திரிகைகளெல்லாம் செய்திகள் வந்து சுமூகமாக பேச்சுவார்த்தை முடிஞ்சதுன்னு இவங்களா வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க. அப்பயே நான் பல இடத்துல கேள்வி கேட்டிருந்தேன், சுமூகமாக முடிஞ்சிருந்துச்சுன்னா ஏன் கனிமொழி அம்மையாரும் வாயை திறந்து எதுவுமே பேசல, ராகுல் காந்தி அவரும் ஏன் பேசல? அப்போ இது அவங்க போய் பேசினதே வந்து எந்த விதமான ஒரு உடன்பாடும் எட்டப்படலை.
ம்.
ஏன்னா அவங்க தெளிவாக ராகுல் காந்தி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, இல்லை நாங்கள் அதுக்குன்னு ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழு கூட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க.
ம்.
இவங்க வந்து ஆட்சியிலும் பங்குங்கும் போது இல்லை இல்லை எல்லாமே நீங்கள் அங்கே பேசுங்க, எங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்குங்கிறது கட்டாயமாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள்லாம் தெரியும். மறுபடியும் ஒரு 41 பேர் போய் ராகுல் காந்தியை சந்திக்கிறாங்க.
ம்.
அதுலேயும் பெரும்பாலான நபர்கள் வந்து சொன்னது தவெக கூட போகிறதுக்கு தான் அவங்களுக்கு விருப்பம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அந்த காங்கிரஸ்க்கு உண்டான வருத்தம் என்னன்னா, பாரதிய ஜனதா காங்கிரஸ் முக்து பாரத்ன்னு செயல் திட்டம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் முக்து தமிழ்நாடுங்கிற கேம்பெயினை ரன் பண்ணுறாங்க மறைமுகமாக. அதோட மட்டும் இல்லாமல் அவங்கள மரியாதை இல்லைங்கிறாங்க, ரொம்ப அவமதிக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் அவங்க ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். அப்போ அந்த 41 பேர் பேசும்போது அங்கே கூட்டத்தில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அங்கே சரியாக கணிக்க முடியலங்கிறனால தனித்தனியாக ராகுல் காந்தி சந்திக்கிறார். தனித்தனியாக பேசும்போது அவங்க தகவல் கிடைக்கிறது என்னென்னா, இல்லை எல்லாருமே முக்கால்வாசி பேர்த்துக்கு மேலே வந்து தவெக கூடயே போகலாம் அப்படின்ட்டு. ஏன் நீங்கள் வந்து கூட்டத்தில் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நீங்கள் ஏன் பேசலேன்னு கேட்குறாரு. அப்போ வந்து இல்லை நம்ம கூட்டத்தில் இங்கே ஏதாவது ஒன்று பேசினா உடனே அறிவாலயத்துக்கு தகவல் போயிடுது, நம்ம இடத்துல பேசுகிறது அறிவாலயத்துக்கு எப்படி தகவல் போகுங்கிறது ராகுல் காந்திக்கு பெரிய ஷாக் ஆகுது.
ம். ம். அதுல ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்காங்க.
ஸ்லீப்பர் செல் இருக்குதுங்கிறது தான் அங்கே வந்து அவங்க வெளிப்படையாக ராகுல் காந்திகிட்டே கொடுத்த தகவல். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமும் அவங்க வந்து முடிவை வந்து சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தாங்க, இது பண்ணல. அப்புறம் புதுசாக மாவட்ட தலைவர்களெல்லாம் போட்டாங்க காங்கிரஸில்.
ம்.
இப்போ சமீபமாக 10ஆம் தேதி வந்து சற்று ஏறக்குறைய ஒரு 77 4 மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள்னு சொல்லிட்டு ஒரு 130 140 பேர்த்துக்கு பக்கமாக ராகுல் காந்தி அவர்கள் கூப்பிட்டு, அவங்க வேறு சில 8 மாநிலங்கள்லேருந்து வந்திருந்தாங்க, புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இவங்களும் இருந்தாங்க.
ம்.
பட் இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க அழைச்சது வந்து கூடுமான வரைக்கும் இந்த கூட்டணியில் எப்படி பணியாற்ற போகிறோம், எந்த மாதிரி கூட்டணி முடிவெடுக்கிறது, கட்சி வளர்ச்சி பணி எப்படி செய்ய போகிறீங்கிறத கேட்கறதுக்கு தான். அதுலேயும் வந்து தெளிவாக அவங்க எல்லாருமே பெரிய அளவுக்கு குரல் என்னென்னா, தவெக கூட தான் போகணும், இங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளால் வந்து கட்சியை வளர்த்த முடியாது, நமக்கு மரியாதையும் இல்லை, வளரவும் முடியாது. அப்போ அவரு கேட்டிருக்காரு, நீங்கள் இப்போ திமுக கூட இருந்தால் சாதக பாதகங்கள் என்ன, தவெக கூட போனால் சாதக பாதகங்கள் என்ன, அதெல்லாம் நிறையா அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க நீங்கள் அந்த முடிச்சதுக்கப்புறம் செல்வ பெருந்தகை அவர்கள் கொடுத்த பேட்டியும் பார்த்துருப்பீங்க, கிரீஷ் சோடங்கர் கொடுத்த பேட்டியும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
வேதனையில் இருக்கோன்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கி குழு போட்டு 70 நாளைக்கு மேலாச்சு, இன்றைக்கி வரைக்கும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. அதே மாதிரி இங்கே நாங்கள் உள்ளார பேசுனது பூரா இங்கேயே சொல்லிட முடியுமா, நாங்கள் போய் அவர்கிட்ட தான் நேரில் பேசுவோம்னு செல்வ பெருந்தகை அவர்களும் சொல்கிறார். வந்த உடனே இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெளிவாகவே சொல்லிட்டாரு, ஆட்சியில் பங்கு கொடுக்கவே முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாரு.
இல்ல. தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாதுன்றாரு.
தமிழ்நாடுக்கு செட் ஆகாதுங்கிறல, திமுகவுக்கு அது செட் ஆகாது. இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன மக்கள் வந்து இவங்க வாக்கு எடுத்து பார்த்தாங்களா இது என்ன? அப்போ நாங்கள் இவங்க ரெண்டு பேரும் 1980ல் பாதி பாதி சீட்டு நிற்கும் போது இவங்களுக்கு வாக்கு வரலன்னா உடனே அதனால தான் வரலன்னு அர்த்தமா? அப்படின்லாம் இல்லை. ஸோ அப்போ வந்து திமுக 36 சீட்டு ஜெயிக்குது, காங்கிரஸ் 31 சீட்டு ஜெயிக்குது. என்ன குறைஞ்சி போச்சு?
ம்.
நீங்கள் ஒரு 112ல் வந்து நீங்கள் ஒரு 90-80 சீட்டு ஜெயிச்சிருந்து காங்கிரஸ் ஒரு 10-12 சீட்டு ஜெயிச்சிருந்தா நீங்கள் சொல்கிறது நியாயம். திமுகவை ஏற்றுக்கிட்டாங்க, காங்கிரஸை ஏற்றலைன்னு. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வாங்கின வாக்கில் காங்கிரஸ் 21 வாங்குது, திமுக 22% வாங்குது. என்ன ஏற்றுக்கல?
ஆனா இன்னைக்கு
திமுகவுக்கு ஈக்குவலாக காங்கிரஸ் ஏற்றுருக்காங்கல்ல.
அந்த நிலைமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது இன்னைக்கு வந்து என்ன நிலைமைங்கிறத விட திமுகவினுடைய நிலைமை என்னங்கிறதான் பார்க்கணும், காங்கிரஸ் நிலைமை என்னன்னு பார்க்கறத விட.
ம்.
காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரதான கட்சி ஆட்சியை பிடிச்சிருமா? இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கூட்டணி கட்சி தேவை திமுகவுக்கு தேவை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயித்த வரலாறு கிடையாது. குறிப்பாக இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் காங்கிரஸை 0ன்னே கூட வச்சுக்கோங்க சார், திமுகவை வந்து 5னே கூட வச்சுக்கோங்க.
ம்.
அந்த 5க்கு பின்னாடி சைபர் சேர்ந்தாதான் 50. சைபரை முன்னாடி போட்டால் பிரயோஜனம் இல்லை, பின்னாடி வர சைபர்கள் தானே.
இப்படி
அப்போ அந்த சைபர் இல்லாமல் திமுகவுக்கு என்ன மரியாதை இருக்க போகுது? அப்போ இது காங்கிரஸ்க்கு தெளிவாகவே புரியுது. ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து கடந்த 3 தேர்தல்களில் 61 சீட்டு, 48 சீட்டு, 25 சீட்டுன்னு குறைச்சாங்க. ஆனால் அப்போ நீங்கள் வாங்கின வாக்கு சதவீதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 61% இருந்ததை விட 43% நிற்கும் போது அந்த ப்ரோரேட்டா பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதிகமான வாக்கு வாங்குறாங்க.
ம்.
48% சீட்டில் நின்று வாங்கின வாக்கு சதவீதத்தை 25 சீட்டில் வாங்கின வாக்கு சதவீதம் அதிகம். அப்போன தடவை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நின்று 25ல் 18% சீட்டு ஜெயிக்கிறாங்க, 72% ஸ்ட்ரைக் ரேட்டு.
ம்.
டிஎம்கேக்கு 70% தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. அப்போ எந்த இடத்துல வந்து உங்களுக்கு காங்கிரஸ் வந்து உங்களை வந்து கீழே காலவாரி விட்டுருச்சு? இல்லையே. தேசிய கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து பிரதானமாக ஒரு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? அப்போ இன்னைக்கு போன 2016-21 தேர்தல் எடுத்துக்கங்க. அப்போ வந்து அதிமுக 11ல இருந்து 21 வரைக்கும் ஆட்சியில் இருக்கு, 10 வருஷம்.
ம்.
அந்த 10 வருஷத்தில் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி, ஜெயலலிதா அம்மையாரினுடைய மரணம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி எத்தனையா பிரச்சனைகள், உள்கட்சி பிரச்சனைகள் எத்தனையா பார்த்தோம்.
ம். ம்.
ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, நித்த நித்தம் போராட்டம்.
ஸ்டெர்லைட்
அந்த காலத்தில் ஏகப்பட்ட போராட்டங்கள் இருந்துச்சு.
ஃபெலிக்ஸின் அந்த ஆமா.
ஆனால் அன்னைக்கு இருந்த அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் இந்த போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி அளிச்சு, அதனால அத்தனை போராட்டங்கள் நடந்தது. இன்னைக்கு திமுக இதில் ஏகப்பட்ட போராட்டங்கள் இப்பயே நடக்குது. ஆனால் அனுமதி கொடுக்குறாங்களா? கம்யூனிஸ்ட்ல சார்ந்தவங்களை என்ன சொன்னாங்க? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதான்னு கேட்டாரா இல்லையா? அப்போ முன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் கேட்டாரா இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிக்காரங்களை இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, எங்கள் கட்சி கொடியை கூட ஏற்ற முடியலங்கிறார். எங்கேயாவது மேடை ஏறினா போலீஸை காலை வராமல் திட்டாமல் வந்திருக்காரு அவர். அந்த போலீஸ் துறையை வச்சிருக்கிறது யார்? முதல்வர் தானே வச்சிருக்கிறாரு. அப்போ எந்த இடத்துல வந்து உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் வந்து நீங்கள் வளர்த்துருக்கீங்க? அதாவது திமுகவுடைய யுக்தியே என்னன்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும். ஆனால் எந்த இடத்துலையும் கூட்டணி கட்சிகள் வளர்ந்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இது அவங்களுடைய பெரிய ஸ்ட்ராட்டஜி. அது அவங்கள தப்பு சொல்றது இல்லை, யாராருன்னா அது ஒரு நியாயமான ஸ்ட்ராட்டஜி அந்த கட்சிக்கு, திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிங்களுக்கு அவங்களுக்கு உறுத்தாதா? இன்னைக்கு காங்கிரஸ்க்கு அது உறுத்திருச்சு.
ம்.
இல்லை நம்மளை வந்து ஆலமரம் தான் திமுகன்னு வச்சுங்க, ஆலமரத்துக்கு கீழே என்ன வளரும்?
வேறு.
ஒன்றும் வளராது. அப்போ நீங்கள் வேற செடி என்ன வளரும்? ஒன்றுமே வர முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது காங்கிரஸ்க்கு இன்னைக்கு ஒரு புத்துணர்ச்சி தேவைப்படுது.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு புதுப்பிக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்னைக்கு தாவேக்காங்கிற வடிவில் ஒரு புது வாய்ப்பு வந்து பெரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை அவங்க பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இங்கே மரியாதை கிடைக்காம இங்கே ஒரு 20 எம்எல்ஏ இருக்கிறதுக்கு மரியாதையோடு அங்கே ஒரு 10-15 எம்எல்ஏ இருந்தால் கூட போதும் இல்லை.
ம்.
அதோட இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு புது பார்வை ஏற்படும்ல. இன்னைக்கு திமுக கூட இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ்க்கு ஏதாவது மதிப்பு மரியாதை கிடைக்குமா?
சார், இன்னொரு விமர்சனம்னா, காங்கிரஸ்காரங்க வேலை செய்யறத நம்ம வெளியில பார்க்கவே முடியலையே சார். அது ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, இது நியாயமான வார்த்தை தான். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் அதனால தான் நான் முதலே சொன்னேன், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பிரதானமான கட்சியான இல்லை.
ம்.
ஏன்னா அதை விவேக் தான் ஒரு படத்தில் சொல்லிடுவார்ல, நான் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டம் பார்த்தீங்களாங்கிற மாதிரி. எப்படி இருந்த காங்கிரஸ் வழி வழியாக வந்து அவங்க வெறும் கூட்டணிக்கு மட்டும் போய் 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 அவங்கள தன்னைத்தானே நிலைநிறுத்திக்காம இதுதான் பிரச்சனை இன்னைக்கு காங்கிரஸ்ல.
ம்.
ஐயோ திமுக விட்டு போயிட்டா இன்னைக்கு 18 எம்எல்ஏ கிடைக்கல, இப்படியே நினைச்சு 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 இந்த 5க்கும் 10க்குங்கிற மாதிரியே இவங்களுடைய பொழப்பு போயிடுச்சு. நீங்க இப்படி சார், நீங்க 18 சீட்டுக்கு நீங்க இன்னும் 20 சீட்டு கூட ஜெயிச்சுக்குங்க அடுத்த தடவை, என்ன பிரயோஜனம்?
ம்.
அதனால என்ன மாற்றத்தை நீங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட முடியும்? என்ன மரியாதையை உங்க மேல உண்டு பண்ணிட முடியும்? இன்னைக்கு திமுகல பராசக்தின்னு படம் எடுத்தாங்க இல்லையா? யாரை எதிர்த்து எடுத்தாங்க அந்த படத்தை? அப்ப கூட இருக்கிற கூட்டணி கட்சியவே நீங்க அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு படத்தை எடுக்கிறீங்க. அவங்களுடைய கூட்டணியும் திமுக வச்சிருக்குது. இப்ப படத்தை பாக்குறீங்க, அப்புறம் காங்கிரஸை மட்டுமா பார்த்துட்டு ஐயா என்ன காங்கிரஸ் இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லி பாக்குறவங்க பூரா கேட்கறான், ஐயா இந்த மாதிரி காங்கிரஸ் கூட நீ ஏன் கூட்டணியில் இருக்கிறேன்னு திமுகவை பார்த்து கேட்டாங்களா இல்லையா? கேட்கறாங்களா இல்லையா? அப்ப இந்த இடத்துல எதுவுமே வந்து இந்த கூட்டணிக்கு வந்து பொருத்தமே இல்லை. இதுதான் பொருத்தம் இல்லாத கூட்டணி.
ம்.
அப்ப எப்பயுமே இவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப கொள்கை சார்ந்த கூட்டணி. காங்கிரஸுக்கும் திமுக என்ன சார் கொள்கை உடன்பாடு? திமுக யாரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸை எதிர்த்து தானே அவங்க கிட்ட இருந்து ஆட்சி எடுக்கணும்னு தானே எடுக்கிறீங்க. எங்க போய் உங்களுக்கு கம்யூனிஸ்டுக்கும் சித்தாந்தத்துக்கும் திமுக என்ன சார் சம்பந்தம்? விடுதலை சிறுத்தைகளுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? விடுதலை திருமாவளவன் அவர்களே சொல்றாருல்ல, இன்னைக்கு வரைக்கும் ஒரு தலித் அல்லாத தலைவர்கள் வீட்டில் அம்பேத்கருடைய போட்டோவை நான் பார்த்தது இல்லைங்கிறாரு. அடிக்கடி அவர் போகக்கூடிய அரசியல் தலைவர் வீடு எது?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போகிற வீடு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீடு போறாரா இல்லையா? அப்போ அவர் வீட்லேயே நீங்கள் அம்பேத்கர் போட்டோ இல்லைங்கிறாரு அவர். அப்போ என்ன வந்து அவங்க வந்து உங்களுடைய கொள்கை தலைவர் அம்பேத்கர், அப்புறம் அவங்க வந்து நீங்கள் வந்து கொள்கை உடன்பாடு என்ன இருக்கு?
ஆனா ஒரு புரட்சிக்காக ஆரம்பிச்ச கட்சின்னு சொல்லிட்டு இருந்த திருமாவளவன் அவர்கள் எனக்கு அதிகாரத்துல பங்கு தேவையில்லைன்னு அவ்வளவு உறுதியா சொல்றாரு.
என்னைக்கு சொல்றாரு? திருச்சி ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்தாரு, அதை பார்த்தீங்களா? என்ன சொல்றாரு சார்? ஆட்சியின் பங்கு அதிகாரத்தின் பங்கு நீங்க கேட்டது, நீங்க காங்கிரஸ் வந்து ரொம்ப வலுவாக கேட்டுட்டு இருக்கீங்களே, நீங்க இது கேட்கலையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை இதெல்லாம் வெளியில சொல்லிட்டு செய்யக்கூடிய செயல் திட்டம் இல்லைங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்?
இது ஏன்?
அவர் கையில கண்ணி வெடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். வாய்ப்பு வரட்டும், எங்களுக்கு சீட்டு நாங்கள் வாங்கணும், ஒரு 10-15 சீட்டுக்கு மேலே வாங்கணும், சீட்டு நாங்கள் இல்லாமல் திமுக வந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்னா அப்போ வைப்போம், நாங்கள் சீட்டுக்கு அடியில் டைம் பாம்பு வைப்போம்னு சொல்றாரு. அதான அர்த்தம். அதுக்கு அர்த்தம் அதானே.
ஆமா.
அப்புறம் அவர் வந்து வாய்ப்புக்காக காத்திருக்காரு திருமாவளவன் அவர்கள், அவ்வளவுதான். அண்ணன் வந்து இல்லை இல்லை எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டாம்னு சொல்ல, அது சொன்னது வந்து ஒன்னே ஒன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேண்டாம்னு சொல்றாங்க. அவங்க ஏன் வேண்டாம்னு சொல்றாரு? அது கூட சண்முகம் ஐயா அவர்கள், எங்களுடைய கொள்கை வேற, திமுகவினுடைய கொள்கை வேறங்கிறார். நாங்க முதலாளிகள் நலன் சார், தொழிலாளிகள் நலன் சார்ந்த கட்சி, திமுக முதலாளிகள் நலன் சார்ந்த கட்சி, எப்படி எங்களுக்குள்ளார அவங்க கூட்டு கொடுத்தா கூட நாங்கள் போக மாட்டோங்கிறார். அப்ப இதுல இருந்தே கொள்கை முரண்பாடு தெரியுதா? எந்த வகையில் வந்து திமுக கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் 2019 எதுக்கு சார் கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து சிபிஐக்கு 15 கோடி, சிபிஎம்க்கு 10 கோடி ரூபாய், கொங்கு நாடு ஈஸ்வரனுக்கு 15 கோடி ரூபாய் எதுக்கு சார் கொடுத்தீங்க? 40 கோடி ரூபாய் கொள்கைக்காக கொடுத்தீங்களா? எல்லாம் ஒரே கொள்கையில் இருக்காங்க. அது வேற, முத்தரசன் வேற பேசுறாரு. ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, இந்த மன்னன் படத்தில் தான் ஒரு காமெடி வரும். இவங்க சொல்லாமல் சினிமாவை போய் பார்த்துருவாங்க, அங்கே வந்து விஜயசாந்தி வந்து ப்ரைஸ் கொடுவாங்க.
இது ரஜினி
அப்போ கவுண்ட் பண்ணி சொல்லுவார், நாங்கள் நாச்சுக்கு சொல்லிட்டு வந்தோம், நீங்கள் சொல்லாமையே வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்பார்.
சொல்லி. ஆமா.
அந்த மாதிரி முத்தரசன் என்ன கேட்குறாரு, நாங்கள் அக்கௌண்ட்டில் வாங்கினோம், கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியும் காசு வாங்குச்சுன்னு போட்டு உடச்சிட்டார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியாவது மறுப்பு கொடுத்துச்சா? அண்ணன் திருமாவளவன் மறுப்பு கொடுத்துருக்காரா? இல்லை நாங்கள் காசு வாங்கல, முத்தரசன் வந்து பொய்யா பேசிட்டு இருக்காருன்னு சொன்னாரா? அப்போ இது கொள்கை கூட்டணியா? அதை எடப்பாடி அவர்கள் வெளிப்படையா சொல்றாரு, இல்லை இது எங்களுக்கு கொள்கை கூட்டணி கிடையாது, சித்தாந்தங்கள் வேற வேற, ஆனா தேர்தலுக்காக வேண்டி நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடியது திமுக ஆட்சி, வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி, அதனால நாங்கள் வைக்கிறோம்னு அவர் வெளிப்படையா சொல்றார்.
ம்.
அப்ப இது மக்கள் யாருடைய கூற்றை வந்து உண்மையை நினைப்பாங்க? அப்போ இவங்க முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் எல்லாத்துக்கும் மேல மறுபடியும் போய் அங்கேயே தஞ்சம் அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவுடைய வாக்கு வங்கி காங்கிரஸ்க்கு போகுமா? டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? இல்லை காங்கிரஸ்காரங்க தான் திமுக கட்சிக்காரங்களுக்கு ஓட்டை போடுவாங்களா? அப்போ இது கசக்கி மோந்து பார்த்துட்டீங்க, நல்லா இருக்குமா?
ம்.
அப்போ இன்னைக்கு அவங்க கட்சியை வளர்த்தணும், இல்லை ஒரு மீட்டு உருவாக்கம் பண்ணணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பாக தவெகவை பார்க்குறாங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், இன்னைக்கு இதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு முரண்பாடுகள் இருந்திருக்கலாம். பட் வெளியில இந்த அளவுக்கு அவங்க ஓப்பனா எங்களுக்கு கூட்டாட்சி நிச்சயமா வேணும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு பேசுனதுக்கு விஜய் அவர்கள் பேசுனது தான் முக்கியமான காரணமா, இல்ல அது ரொம்ப வருஷமாவே இருந்துட்டு இருக்கு, இன்னைக்கு அவங்க உணர்ந்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அதாவது அவங்க வந்து முதல்ல கேட்டிருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து 2006 மைனாரிட்டி அரசாட்சி, வெறும் 96 எம்எல்ஏ தான் இது.
ம்.
அப்போ கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டுட்டு இருப்பாங்க அப்போ. ஆனால் அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லனால இவங்களுக்கு வேற வழி இல்லை.
ம்.
ஆனால் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போது நீங்கள் கொடுக்கலன்னா எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
அன்னைக்கு திமுக ஆட்சியில் பங்கு கொடுக்கலன்னு வெளியே வந்தால் பங்கு கொடுக்கறதுக்கு வேற யாரா இருக்காங்களா?
ADMK இருக்காங்க.
அப்போ ADMK சொன்னாங்களா ஆட்சியில் பங்கு கொடுக்குறோன்னு?
இல்ல.
அப்போ வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு இன்னொரு இடத்துல வாய்ப்பு வருது.
ம்.
அதோட இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாம திமுகனால ஜெயிக்க முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு காங்கிரஸ், நான் அந்த 2016-21 தேர்தலை சொல்ல வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். 16லேருந்து 21ல நீங்க அந்த வாங்கின வாக்கு சதவீதம் கட்சிக்கு உண்டான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் 4.5% கூட்டணி வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் 4.5% அவங்க தோக்கல.
ம்.
வெறும் 2 லட்சம் வாக்குக்கு கீழே 43 சீட்டை வந்து திமுக கூட்டணி ஜெயிக்குது.
ம்.
எத்தனை வாக்குக்குள்ள?
ரொம்ப மைனர் தான்.
2 லட்சம் வாக்குக்கு கீழே. அவ்வளவுதான் அதிமுகவினுடைய வெற்றியை 10 வருஷத்துக்கு அப்புறம், 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம், அத்தனை பிரச்சனைக்கு அப்புறமா அதிமுகவினுடைய வெற்றியை பாதிச்சது அந்த 2 லட்சம் ஓட்டு.
ம். ம்.
அதுவும் மைனாரிட்டி ஓட்டு பெரும்பான்மையா திமுக கூட்டணிக்கு வந்துச்சு. அது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன காரணம்னா, அந்த மைனாரிட்டியினுடைய ஓட்டு இங்க திமுக கூட்டணி கிடைக்கிறதுக்கு காரணம் காங்கிரஸ் கூட இருக்கிறது. அப்போ அவ்வளோ பெரிய வாக்கு வங்கி மைனாரிட்டியை வாக்கை எடுத்தும் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் கூட நீங்க ஜெயிக்கிறது வெறும் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் நீங்க ஆட்சியை ஜெயிக்கிறீங்கன்னா காங்கிரஸ்னால திமுக ஜெயிச்சுதா இல்லையா? அப்போ காங்கிரஸ்க்கு இது நமக்கு தெரிஞ்ச உண்மை, காங்கிரஸ்க்கு தெரியாது. அப்போ நம்ம இல்லைன்னா அவங்க மைனாரிட்டி ஓட்டு அங்கே கிடைக்காது. அப்போ நம்மளை வச்சு அவங்க குளிர், அதான் KS அழகிரியும் சொன்னார், எங்களை புளிஞ்சு புளிஞ்சு எல்லாம் ஜூஸ் குடிக்கிறாங்க, எங்களுக்கு சக்கையை மட்டும் கொடுக்குறாங்க, இந்த தடவை நாங்கள் ஜூஸ் குடிச்சே ஆகணுங்கிறார் அவர், ஏமாற முடியாதுங்கிறார். அப்போ எங்கனால நீங்க ஜெயிக்கிறீங்க, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெளிவாக சொல்றாங்க. ஐயா திருச்சி வேலுசாமிலாம் டிவியா யூடியூபா போய் அப்படி பேசுறாரு திமுகவை பத்தி. இன்னைக்கு யாரும் அந்த அளவுக்கு இப்போ திமுகவை பத்தி விமர்சனம் பண்ணா அவங்க கூட்டணி கட்சிகளே விமர்சனம் பண்றது. அவர் ஐயா வைகோ அவர்கள் பேசின மாதிரி யாரும் பேசினதில்லை. மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விமர்சித்த மாதிரி திமுகவை விமர்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதே மாதிரி நீங்கள் கம்யூனிஸ்டுகள் திமுகவை எவ்வளவோ விமர்சிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸும் ஏகப்பட்ட விமர்சனங்களை இப்போ வச்சுக்கிட்டு இருக்கு. வெளியே வைக்கிறவங்களை விட உள்ளார இருக்கிறவங்க வைக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு காங்கிரஸ்க்கு இப்போ கூட நம்ம வந்து நம்மளை நிலைநிறுத்திக்க முடியலன்னா எப்பவும் அது வரலாற்றில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டீங்களா, ரைட்டு, நாங்கள் உங்களுக்கு ஆட்சியே கொடுக்கல, நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட போகிறோம், உங்களுக்கு ஆட்சியே வராது. அப்போ இப்போ காங்கிரஸ் வந்து தவெக கூட போகுதுன்னா வெறும் காங்கிரஸ் மட்டும் போகாது, அது பல பேர்த்த கொஞ்சம் யோசிக்க வைக்கும். டாக்டர் ராம்தாஸ் ஃபென்ஸில் உட்காந்துருக்காரு, யோசிப்பார். தேமுதிக முடிவே எடுக்காமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க மீட்டிங்கில் வேற சுதீஷ் பேசுகிறாங்க, பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய நானுன்னு எங்கள் அக்கா வந்து துணை முதல்வராக பதவி எடுக்கிறதுக்கு உறுதிமொழி படிக்கணுங்கிறாரு. எங்கே நடக்கும் அது? அப்போ அவங்க எல்லாமே இந்த காங்கிரஸுடைய முடிவுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் ஐயா எங்கே போகிறதுன்னு இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் சில பேர் வந்து அங்கே போவாங்க. அது பல பேர்த்த வந்து திமுக கூட்டணியில் இப்போ இருக்கிறவங்களை கூட கொஞ்சம் யோசிக்க வைக்கும்.
ம்.
அதனால தான் காங்கிரஸ் தெளிவாக சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கலாம், உங்களுக்கு ஆட்சியை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ம்.
அப்போ இது பெரிய முரண்பாடாக இருக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெளிவுபடுத்திட்டார், அவங்க சைட்லேருந்து கிளியர் பண்ணிட்டாங்க.
ம்.
காங்கிரஸ் தான் இனிமேல் முடிவெடுக்கணும்.
ம்.
இதுக்கப்புறமும் இவ்வளோ கேவலப்பட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் அங்கே போய் இருக்கணுமா, இல்லை உங்களை நீங்கள் அப்போ இப்போ போய் திருப்பி அங்கேயே இருந்தாங்கன்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஏன் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் இல்லையான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அது காங்கிரஸ்க்கு எவ்வளோ பெரிய ஒரு படு பாதாளத்தை கொண்டு போய் விடும் இல்லையா? இதுக்கு மேலேயும் காங்கிரஸ் திமுக இருந்தா ரஜினி 96ல சொன்னார் பாருங்க, இனிமேல் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு. அந்த மாதிரி காங்கிரஸ் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது திமுக கூட தொடர்ந்தாங்கன்னா இந்த இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமும்.
சார், நம்ம என்னதான் விமர்சனம் வெளியில இருந்துட்டு இருந்தாலும் கூட்டணின்னா நாங்க திமுக சைடே போய் நிக்கிறோம் அப்படின்னு தான் பெரும்பாலான கட்சிகள் நிக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஒரு பெரிய பலம் தானே.
கட்டாயம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் அவங்களுக்கு என்னன்னா கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு தார்மீகத்தின் அடிப்படையிலையோ இல்லை வந்து ஒரு கொள்கையின் அடிப்படையிலோலாம் இருக்கிறது இல்லை.
ம்.
அதுதான் முதல்ல பேசணும். இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு பூரா எங்கே போனால் எனக்கு அதிகமான சீட்டு கிடைக்கும், எங்கே போனால் எனக்கு அதிகமான எம்எல்ஏ வெற்றி பெற வாய்ப்பு, இவ்வளோதான்.
அப்ப இவ்வளவு நாளா இந்த ஆசை மட்டும் இருந்தவங்களுக்கு இப்ப அதிகாரத்திலையும் ஆசை வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், பின்ன என்ன, நீங்கள் திமுக வலுவடைஞ்சுக்கிட்டே இருந்தால் பரவாயில்ல, திமுக பலகீனம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ 2024 போல நாங்கள் வந்து 39 சீட்டை ஜெயிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. திமுகவை மட்டும் நீங்கள் எடுங்க, 2019 வெறும் 22 சீட்டு தான் நிற்கிறாங்க. அவங்க தனிப்பட்ட கட்சியாக 1,27,00,000 வாக்கு வாங்குறாங்க.
ம். ம்.
இந்த 2024 ஒரு சீட் கூட நிற்கிறாங்க, 23 சீட்டு நின்று 1,17,00,000 வாக்கு வாங்குறாங்க.
ம். 3. ம்.
அப்போ ஒரு சீட்டு கூடுது, 10 லட்சம் வாக்கு குறையுது.
குறையுது.
அப்போ இந்த நீங்கள் பெர்முடேஷன் காம்பினேஷன் ப்ரோரேட்டா பேசிஸ் போட்டிங்கன்னா ஒரு 11லேருந்து 12% வரைக்கும் திமுகவுக்கு வாக்கு காணா போச்சு 19லேருந்து 24க்கு.
ம்.
அடுத்தது அவங்க நின்ன இதில் வந்து ரெண்டே ரெண்டு திமுக காரங்க தான் 19ஐ விட வாக்கு கூடுதலாக 24ல் கூடுதல் வாக்கு வாங்கினது.
ம்.
தங்கத்தமிழ் செல்வனும் வேலூர் கதிரானந்த், இந்த 2 பேர் தான் போன 2019 விட இதில் வாங்கினது.
ம். ம்.
அடுத்தது 39 பேர்த்தையும் எடுத்தீங்கன்னா கூட அந்த 39 பேரில் 5 பேர் தான் அதிகமான வாக்கு 19லேருந்து 24க்கு வாங்கினது. இந்த 2 பேர் திமுக, அடுத்தது தொல் திருமாவளவன் அவர்கள், அடுத்தது வந்து சசிகாந்த் செந்தில் காங்கிரஸை சார்ந்தவர், இன்னொருத்தர் வந்து நம்ம நவாஸ்கனி அவர்கள்.
ம்.
அப்போ இந்த 39 சீட்டில் 5 சீட்டில் தான் நீங்கள் வந்து அதிகமான வாக்கு 19லேருந்து 24ல் வாங்கியிருக்கீங்க. என்ன வளர்ந்துருக்கு? திமுக விட்ட வாக்கை கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு மேனேஜ் பண்ணியிருக்கு. அப்போ அவங்க இப்போ நமக்கு தெரிஞ்ச புள்ளி விவரங்களெல்லாம் பப்ளிக் டொமைனில் இருக்கிறது தானே.
ஆமா.
அப்போ அவங்களும் யோசிப்பாங்க இல்லையா, ரூம் போட்டு யோசிப்பாங்கல்ல. அப்போ நம்ம இல்லாமல் இவங்கனால ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது தான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை, ஐயா கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தாருன்னா காங்கிரஸ் இத்தனை இவ்வளவு நேரம் இப்படி பேசிட்டு இருக்க முடியுமா?
வாய்ப்பில்லை.
ஒன்றா இரு, இல்லைன்னா வெளியே போன்றுவார்.
அப்படிதான் சார் ஒரு அமைச்சர் கூட இப்ப மேடையில பேசியிருந்தாரு.
ஐயா ஸ்டாலின் பேசுறாரா? இவ்வளோ தூரம் அவங்க இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை எவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணாங்க. டெல்லிக்கு போறாரு இவர், வந்து அதிமுக அலுவலகத்துல எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தணும், இவர் டெல்லி பேசினாங்களா இல்லையா? இப்போ கனிமொழி அம்மையார் எங்கே போயிட்டு வந்தாங்க?
ம்.
அது இல்லாமல் என்னைக்காவது இந்த மாதிரி போய் பேசுறவங்க வெறும் ஒத்தையாலா போய் பேசி பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
கனிமொழி அவர்கள் மட்டும் தனியாக போய் ராகுல் காந்தியை சந்திக்கிறார். இதெல்லாம் நல்லா நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய விஷயங்கள் இது. அப்போ நீங்கள் இன்னைக்கு டெல்லிக்கு ஓடோடி போறீங்க. அப்போ இன்னைக்கு காங்கிரஸை நம்பி தான் திமுக இருக்குது. இப்போ
ம்.
திமுகவை நம்பி காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸ்க்கு வேற வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டனால தான் இன்னைக்கு டெல்லிக்கு ஓடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இது தெரிஞ்சனால தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட பதில் சொல்றதோட நிற்கிறாரே ஒழிய, இல்லை காங்கிரஸ் எங்க கூட்டணியில இருந்துன்னு சொல்றதுக்கு உண்டா? திமுக அவங்களா போட்டுன்னு பாக்குறாங்க, காங்கிரஸ் அவங்களா இவங்க அனுப்பிட்டோன்னு பாக்குறாங்க.
ம்.
இது என்ன ஒரு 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 உறவு முறைன்னு எனக்கு தெரியல. அப்போ எந்த இடத்துக்கு சிக்கல் பாருங்க. அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் வெளியே வந்துட்டா இன்னைக்கு கூட்டணிக்கு என்ன பலம் இருக்க போகுது? யார் அந்த கூட்டணிக்கு வருவாங்க சொல்லுங்க? நீங்க
இன்னும் ஒரு சில கட்சிகள் போக தான் வாய்ப்பு இருக்கு.
எந்த கட்சி போவோம்னு சொல்லுங்க.
விசிகா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இவங்க வந்து ராமதாஸை கூப்பிடலான்றாங்க. ராமதாஸ் உள்ள வந்து அண்ணன் திருமாவளவன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நாங்கள் வெளியே போயிடுவோன்றார்.
ம். ஆனா நடுவுல எங்களுக்கு நாங்க சமரசமா
இல்லை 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 இல்லை, நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, அவர் ராமதாஸ் ஐயா உள்ளார வந்தாருன்னா நாங்கள் வெளியே போயிடுவோன்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்.
ம். அப்ப அவர் வந்து ஏதோ நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்போ நீங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னா காங்கிரஸ் வெளியே போயிடுச்சா ஒரு 25 சீட்டு மிச்சம், அந்த 25 சீட்டை நம்ம கேட்கலாம்.
ம்.
இது எல்லாமே வந்து அங்கே பெரிய யாருமே வந்து திமுகவினுடைய நலனுக்காகலாம் அங்கே சுற்றி உட்கார்ந்துருக்கல. ஏன்னா திமுக அந்த அளவுக்கு நடந்துக்கல.
ம்.
திமுக கூட்டணி கட்சிகளை பூரா எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திருச்சு. இப்போ கூட்டணி கட்சிகள் பூரா காத்துக்கிட்டு இருக்காங்க அவங்கவுங்களுடைய அதனுடைய பிரதிபலிப்பு தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத பற்றி திருச்சி ஏர்போர்ட்ல பேசின பேச்சு. அப்போ இன்னைக்கு அண்ணன் பேசின பேச்சை நம்மளே பார்த்துருக்கோமே, ஐயா ஸ்டாலின் பார்த்துருக்க மாட்டாரா? அப்போ வந்து இன்னைக்கு 20 சீட்டு 25 சீட்டு அவங்களுக்கு கொடுத்து, இல்லை 10-15 சீட்டை கொடுத்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆதரவு கொடுத்தாதான் ஆட்சி அமைக்குங்கிற மாதிரி இருந்தால் அண்ணன் வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு அந்த முழக்கம் இல்லைன்றவாரா? அண்ணன் ரொம்ப டாக்டிக்கலான பொலிட்டீஷியன், ஸ்ட்ராட்டஜிக்கலான பொலிட்டீஷியன், அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது.
ம்.
அவர் கண்ணி வெடியை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு, எப்படா வைக்கலாம்னு வச்சுட்டு இருக்காரு, அவ்வளோதான். அதுக்கு சரியான வாய்ப்பு பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
வச்சா அது வெடிச்சு பொறி சிக்கணும், அதுக்காக உட்காந்துட்டு இருக்காரு.
ஓகே.
அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் ஒரு 25 சீட்டு காலியாச்சுன்னா நம்ம இன்னும் வந்து ஒரு 4-5 சீட்டு 6-7 சீட்டு. இதில் வேற தமிழகத்தினுடைய பெரிய அரசியல் ஞானி இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையை அரசியல் ஞானியை எப்படி சமாளிக்கணுங்கிறது தான். ஐயா கமலஹாசன் அவர்கள் 15 சீட்டு கேட்டிருக்காரு அவர்.
15 சார்?
ஆமாம், அவருடைய இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு 15 பேர் கட்சியில் இருக்காங்களான்லாம் கேட்டுறாதீங்க. நீங்கள் எந்த கட்சி தலைவனுக்காக கட்சியில் இருக்கிற அத்தனை பேர் எம்எல்ஏ வாங்கணுங்கிற ஆசை இருக்கா?
இல்லை சார்.
அண்ணன் கமலஹாசனுக்கு மட்டும்தான் அது இருக்குது. கட்சியில் 15 பேர் இருந்தாலும் 15 பேர் எம்எல்ஏ ஆகணும்னு துடிச்சிட்டு இருக்காரு அவர். இது பெரிய சவாலாக இருக்குது இன்னைக்கு ஐயா ஸ்டாலின். காங்கிரஸை விட இன்னைக்கு கமலஹாசன் தான் ஒரு பெரிய சவாலாக ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். அடுத்தது இப்போ இன்னொரு ஒரு பெரிய ஒன்னா நம்பர் மோசமான ஒரு அரசியல் விளையாட்டை விளையாண்டாங்க. பிடி செல்வகுமார்னு ஒருத்தர் போய் அவங்க கட்சியில் சேர்ந்தார். தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார்.
யார் அவர்?
விஜய் அவர்களுக்கு பிஏவா ரொம்ப வருஷமா பயணம் பண்ணி.
இந்த கட்டுக்கதையை தான் அவங்க கட்டிட்டு இருந்தது.
ம். இல்லையா பிஏ?
அது ஒரு உண்மை. இன்னொரு உண்மை என்ன?
ஆ. புலி படத்துக்கு ப்ரொடியூசர்.
அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்?
இப்போ திமுகல இருக்காரு.
அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு?
அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தாரா?
மக்கள் நீதி மய்யம் சார் அவரு.
ஓ!
மக்கள் நீதி மையத்தினுடைய கன்னியாகுமரி வேட்பாளர் அவரு. 2021 3104 வாக்கு வாங்கின ஆள் அவரு.
இன்னைக்கு அவரை வழி
ஓனர் அவருக்கு வந்து கமலஹாசனா இருந்தார் முதல்ல. அதை விட்டுட்டு ஓனர் வந்து விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இது வந்து ஒரு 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 மோசமான இதுதான் வந்து திமுகவினுடைய நெரேட்டிவ்ங்கிறது. நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஆள் கமலஹாசன் உங்களுக்கு தான் வந்து டார்ச் அடிச்சிட்டு இருக்காரு.
சார் அவரு ம்.
அவரு கட்சியிலிருந்து அவருடைய வேட்பாளராக எலெக்ஷன்ல நின்னவரை தூக்கி நீங்க கட்சியில சேர்த்துட்டு வர்த்தக அணியில ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு இவர் விஜய் கிட்ட இருந்து வந்தார், விஜய் கிட்ட இருந்து வந்தாருன்னு ஒரு பிம்பத்தை கிளப்புறீங்களே. அவரை இதை அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, இந்த என்ன சொப்பன சுந்தரி வச்சு இந்த காரை இப்ப யார் வச்சிருக்காங்கன்னு கேட்ட மாதிரி இந்த பிடி செல்வகுமார் வச்சிருந்தது யாரு? விஜய் அவர்களா? மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சியினுடைய வேட்பாளர்
சார் அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே அவர் விஜய் கூட தானே சார் இருக்காரு.
சார். விஜயோட வேலை பார்த்தாரு சார், விஜயனுடைய எம்ப்ளாயி.
ஆ. ஆ.
ஆனா நீங்க ஒரு கட்சியிலிருந்து இப்ப கடைசியா மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளருங்கிறது கடைசியா, விஜயனுடைய மேனேஜருங்கிறது கடைசியா?
ம். மக்கள் நீதி மய்யம்.
அப்புறம் அப்ப விஜய்கிட்ட இருந்து வந்தாருன்னு சொல்லுவீங்களா?
சார் என்னதான் இருந்தாலும் ஒரு
அப்போ எவ்வளோ பெரிய இதுல வந்து ஒரு ஒரு பித்தலாட்டம் நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா திமுகவுக்கு வந்து மக்கள் நீதி மையம் எதுக்காக சொல்ல வரேன்னா, மக்கள் நீதி மையத்திலிருந்து எங்க கிட்ட இருந்து ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னு சொன்னா அதை திமுகவே விரும்புறது இல்லை.
ம்.
ஆனால் கட்சியவே நாங்கள் வச்சிருக்கோம், அதுலேருந்து ஒரு ஆள் எங்கள் கட்சியிலே எங்களுக்கு சேர்ந்தா என்னையாங்கிற மாதிரி நினச்சிட்டு விஜய் கிட்ட இருந்து வந்தாருன்னு சொன்னால் இதை வந்து ஒரு பிரபல்யம். அவர் அந்த பிடி செல்வகுமாரை வச்சு 2 நாள் படம் ஓட்டினாங்க.
ம்.
அவர் வேற எல்லாத்துக்கும் பேட்டி போயிட்டுலாம் கொடுத்துட்டு இருந்தார். அவர் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, கன்னியாகுமரியில் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக வேட்பாளராக நின்று 3104 வாக்கு வாங்கின நபர் அவர்.
இன்னைக்கு திமுகல பொறுப்பு கொடுத்திருக்காரு.
இன்னைக்கு திமுக இருக்காரு. இப்போ நீங்க என்ன ஒரு ஒரு உண்மையான ஆட்களாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? மக்கள் நீதி மையத்திலிருந்து எங்ககிட்ட வந்து சேர்ந்திருக்காருல்ல சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்க போட்ட படம் பூரா என்னது?
விஜய் கிட்ட இருந்து
டுபாக்கூர் படம் பூரா விஜயினுடைய மேலாளர் இங்க வந்துட்டார். விஜயினுடைய மேலாளராக இருந்து வந்தாரா? மக்கள் நீதி மையத்தில் வேட்பாளராக நின்று இங்க வந்தாரா?
மக்கள் நீதி மய்யம்.
கடைசி போஸ்டிங் உங்களுக்கு என்ன?
ம்.
அரசியல் போஸ்டிங். விஜய் கிட்ட கூட நீங்க ஒரு ஊழியர்.
ம்.
ஆனா நீங்க அரசியல்வாதியா எங்க இருந்தீங்க? மக்கள் நீதி மையத்தில். இது எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை இல்லையா? அப்ப இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
அப்ப இந்த உண்மையெல்லாம் நம்ம எடுத்து மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப 2 வருஷம் தான் கட்சி ஆச்சுங்கிறீங்க. அந்த கட்சியிலேருந்து ஒரு ஆளை வந்தாருங்கிறது ஒரு பெருமையா படம் போட்டு காமிக்கிற அளவுக்கு 75 ஆண்டு கால திமுக இருக்குதாப்பா? அப்ப எங்களுக்கு விஜயை பார்த்து பயம் இல்லைன்னா இதை விட என்ன சார் பயம் வேணும் உங்களுக்கு? இதை விட என்ன பயம் வேணும்? பிடி செல்வகுமார் வந்து விஜயனுடைய மேனேஜர் எங்க கிட்ட வந்துட்டு ஏன் மக்கள் நீதி மையத்திலேருந்து வந்துட்டாருன்னு சொன்னா அது கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது.
பார்ப்போம் சார், காத்திருப்போம். ரொம்ப நன்றி. மறுபடியும் பேசுவோம். Thank you.
நன்றி குரு.
Thanks.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.